ஹே ஹனுமானே, அஞ்சனை மைந்தனே, அதிக பலம் கொண்ட வீரா, ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். வானரத் தலைவரே, சூரியனை விழுங்கிட வான் நோக்கி பாய்ந்த புயலே, ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். அட்சய குமாரனை அசுரர்களைச் சாய்த்த மஞ்சள் நிற கண்களுடையோய், ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். ருத்ராவதாரணே, சம்சார துக்கமெனும் கடலிருந்து கரையேற்றுவோய், ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். ஸ்ரீராமனின் பாத கமலத்தில் தேனுண்ணும் வண்டு போல் மனதையுடையோய், ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். வாலியால் அடிபட்ட சுக்ரீவனைக் காத்த வனம் வாழ்ந்த நட்பின் வடிவே, ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். சீதையின் பிரிவென்னும் துக்கக் கடல் வீழ்ந்த ராமனை கைதூக்கினோய், ஆடிடும் உமது வால் என்னும் பாணத்தில் எம் எதிரிகளை நாசம் செய்வீர். ராவண நெருப்பினால் பற்றிய பூமிக்கு மழையாகி.